அமீபா என்கின்ற ஒரு புது நோய் பாதிப்பு பற்றி ஒரு பரவலான பதட்டம் கிளப்பிவிடப்பட்டது. இந்த நோய் குறித்து நான் ஏற்கனவே இரண்டு மூன்று முறை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறேன். இந்த மூளையை தின்னும் அமீபா என்பது கேரளாவில் ஏராளமான குளம் குட்டைகள், மாசுபடிந்த நீர், நீண்ட நாட்களாக தூர்வாரப்படாத நீர், அந்த குளங்களில் பெரிய அளவில் சேறு படிந்திருக்கிற காரணத்தினால் அந்த குளங்களில் குளிப்பவர்களுக்கு சேற்றில் உருவாகிற வைரஸ், அமீபா என்கின்ற வைரஸ், அவர்களுடைய குளிக்கும் போது மூக்கு வழியே மூளையை பாதித்து பெரிய அளவில் அந்த மூளை காய்ச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இது கேரளாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்று. இது தொற்று நோய் அல்ல. ஒரு மூளை தின்னும் அமீபா நோயினால் பாதிக்கப்பட்டவரை தொட்டாலோ அவர் அருகில் அமர்ந்தாலோ கொரோனா வைரஸ் போன்று இது தொற்றும் பாதிப்பு உள்ளதல்ல. என்றாலும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் அறிவிப்பது, தமிழ்நாட்டிலும் கூட தூர்வாரப்படாத குளங்குட்டைகள், மாநகர பகுதிகளில் இருக்கிற நீச்சல் குளங்கள், குளோரின் போடாமல் நீண்ட நாட்களாக மாசுபடிந்திருக்கிற நீர், இதில் குளிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த நீரை தூய்மைப்படுத்தும் படுத்தி அதில் குளிப்பதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் முன்னெச்சரிக்கையை தவிர வேற எதுவும் இதுல பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது. அதற்கான பதட்டத்தை நாம எங்கேயும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
நட்சத்திர விடுதிகள்ல முறையான பராமரிப்பு நடக்குதா சார் இந்த குளங்கள்ல?
இல்ல, அது இப்ப எங்க இப்போ நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறையை சேர்ந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை வந்து இந்த குளங்கள் குட்டைகள் உள்ளாட்சி அமைப்புகளோடு சேர்ந்து அதை பண்றாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்புகளை சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ், சானிட்டரி ஆபீசர்ஸ் அப்படிங்கிற பொறுப்புகளில் பணியாற்றுபவர்கள் மாநகராட்சி மாதிரியான இடங்களை இதை அடிக்கடி ஆய்வு செய்து அதுல வந்து குளோரின் போடுறாங்களா, அபேட் தெளிக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா பாக்குறாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் குறிப்பா எங்கேயும் அந்த மாதிரியான ஒரு பாதிப்பு இதுவரை தென்படவில்லை. இது மாதிரி எந்த புகாரும் இதுவரைக்கும் வரவும் இல்லை.